இந்த பையனுக்கு நடந்த விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த வீடியோவை கேளுங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேமையும் ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோவிந்த் அப்படிங்கிற பையனுக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போய் சூசைட் அட்டம் பண்ற அளவுக்கு போயிட்டான். அப்ப அவனுக்கு இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது. யாரோ அனுப்பியிருக்காங்க. என்னன்னு பாக்குறான். நீ சூசைட் பண்றதுக்கு முன்னாடி என்னை வந்து பாரு, அந்த முடிவை கண்டிப்பா மாத்திடுவ அப்படின்னு இருக்குது. கோவிந்த் அந்த மெசேஜை பார்த்துட்டு சரி போய் பார்க்கலான்னு கோவிந்த் அட்ரஸ் எல்லாம் கேட்டு வாங்குறான். அந்த இடத்துக்கும் போறான். அந்த பர்சனோட வீட்டுக்கு போயிட்டு காலிங் பெல் அடிக்கிறான். யாரும் திறக்கல. டோரை லைட்டா தள்ளுறான். ஓப்பன் ஆகிட்டு கோவிந்த் அப்படியே பொறுமையா உள்ள போறான். யாரும் இல்லை. ஒரு ரூம்ல யாரோ பேசிட்டு இருக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. என்னன்னு போய் பார்க்கறான். அப்படி பார்த்த அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த ரூம்ல தலை இல்லாத ஒரு மனுஷன் கத்தியை தீட்டிட்டு கோவிந்தோட போட்டோவையே பார்த்துட்டு இருக்கான். அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.